நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசி உங்கள் ராசிநாதன் சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி பலன்கள். இந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வர நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும், ஆனி அஞ்சாம் நாள்ல இருந்து ஐப்பசி பத்தொன்பதாம் நாள் வரைக்கும் இந்த நாலரை மாத காலம் சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதன் அப்படியே ரிவர்ஸ்ல பின்னோக்கி மூவ் ஆகுறாரு. இந்த பின்னோக்கி மூவ் ஆகுறதுனால என்ன நடக்கும்? பொதுவா வந்து கிரகங்கள் வக்கரகதியில இருக்கும் பொழுது, வக்கரகதியில மூவ் ஆகும் போது எண்ணற்ற நன்மைகளை, அளவு கடந்த நன்மைகளை கொடுக்க வேண்டிய ஆற்றலை அடைவார்கள். அதனால வந்து அந்தந்த ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு எண்ணற்ற நன்மைகளை அடைவார்கள், பெறுவார்கள். ஏன்னா இந்த வக்கரகதின்றது பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து எப்பவுமே நடக்காது, ஒரு அத்தி பூத்தா மாதிரி நடக்கிற விஷயம். ரெண்டரை வருஷம் சனி பகவான் ஒரு ராசியில இருக்காரு அப்படின்னாக்கா மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம், இந்த வாட்டி கொஞ்சம் நாலரை மாசமே இருக்காரு ஏறக்குறைய. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் வக்கரமாகிற இந்த நேரம் இப்ப உங்க கும்பராசியில சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க சனி பகவான் அந்த சதய நட்சத்திரத்திலேயே மூணாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதம் வந்து ஒன்னாம் பாதம் வரைக்கும் பின்னோக்கி போறாரு இந்த நாலரை மாசத்துல. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அவரு இங்க சதய நட்சத்திரத்துல வக்கரமாகிற நேரம் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் இருந்துகிட்டு இருக்காரு. வீடு கொடுத்த குரு பகவான் இப்ப வந்து சுக்கிரனுடைய வீட்டுல நாலாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு உங்க ராசிக்கு. சோ அந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா, ராகு பகவான் கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து பின்னோக்கியே வரவங்க, எப்பவுமே அவங்க வந்து வக்கரத்துல இருக்கிறவங்க. அதாவது பின்னோக்கி வர்றது அவங்களுடைய கிரக இயல்பு, பின்னோக்கி வர்றது வக்ரம் அப்படின்றதுனால சோ அவங்க எப்பவுமே ஒரு வக்கர நிலையிலேயே இருக்கிறவங்க அவங்க ஆன்டி கிளாக் வைஸ். இப்போ ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா நட்சத்திர பாதம் சாரம் பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்து மூணாம் பாதம் வந்து ரெண்டாம் பாதம் வரைக்கும் அவர் வந்து வக்கரமாயிட்டு வர்றாரு இப்போ இந்த பர்டிகுலர் பீரியட்ல, இந்த நாலரை மாசத்துல. சோ உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் சதய நட்சத்திரத்துல பின்னோக்கி போய் வக்கரமாகறாரு ராகு சாரத்துல. இரண்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான் அவரு வந்து பின்னோக்கி போறது பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுடைய ராசிநாதன் சாரம் வாங்குற சனி பகவான் சாரத்துல ஆகுறாரு. இந்த வக்கர பெயர்ச்சி மட்டும் இல்லாம இப்போ உங்க கும்பராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் ராகு பகவான் இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனை வேற வருது இப்போ. இது ஒரு கூடுதல் பிளஸ் பாயிண்ட் உங்க கும்பராசிக்கு. இதனால அளவு கடந்த நன்மைகள், எண்ணற்ற நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி நன்மைகள். இதுல வந்து நம்மளுடைய கிளையண்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதினும் போது அது வந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சோம், அதனுடைய பலன்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சோம். அப்படி பெனிஃபிட் ஆனவங்க ஒரு சாம்பிளா பார்த்தோம் அப்படின்னாக்கா காஞ்சி போய் கம்முன்னு கிடந்த கும்பராசிக்காரனும் ஜம்முன்னு கும்முன்னு வேலை கிடைச்சி ஓனரும் ஆனானே. வெத்து வீட்டு அல்டாப்பு வீட்டு வாடகை புரோக்கருக்கும் கட்டி வெண்ண கெட்டி தயிரான சேட் ஃபிகரே செட் ஆகி மாப்பிள்ளையும் ஆகி ஓனரும் ஆனானே.
நாள்பட்ட நோயும் தீராத மருந்து மாத்திரையும் இப்ப கோள்பட்ட வேலையில விட்டு துளைஞ்சி அல்பாயுசும் இப்ப தீர்க்காயுசும் ஆச்சே. இதை விட ஒரு அதிசயம், சடன் அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடென்ட், மூளை சாவு, சங்கு ஊதுற கேஸும் கோமா ஸ்டேஜுக்கு போன சுச்சுவேஷன்லையும் எஸ்கேப் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி இப்ப வீட்டுக்கு நடந்தே போச்சு. அதாவதுங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசு, கல்யாணம் ஆகலை இன்னும், வீடு ஓரளவு கொஞ்சம் வசதி, பேரண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸ், சொந்த வீடு, நல்ல ஃபேமிலி, ஒரே பையன். பையனுக்கு சொல்லிக்கிற மாதிரி வேலையே இல்லை, உத்தியோகம் பூச வச்சணும்னு சொல்லுவாங்க. இங்க இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு ஏதாவது சொல்லிக்கணுமேன்றதுனால வீட்டுல அப்பா அம்மா திட்டி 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 அட்வைஸ் பண்ணி பண்ணி, சரி நான் வந்து வீட்டு போக்குறேன். வீட்டு புரோக்கர்னாக்கா ஒரு லேண்டு முடிக்கிறது, பெரிய பெரிய டீலிங் முடிக்கிறதுனா இல்லை, வாடகை வீடு பார்த்து சொல்றது, ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி சொல்றது. இந்த மாதிரி இருந்தா இவருக்கு எப்படி எவன் பொண்ணு கொடுப்பான், எவனுமே கொடுக்கல. இந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல, அது மட்டும் இல்லாம இவருக்கு அந்த சனி பகவான் ராகு பகவான் வேற பாத்தீங்கன்னாக்கா அந்த சார பரிவர்த்தனை வேற ஆகுது இல்லையா? சனி பகவானோட இந்த ராகு பகவான் சார பரிவர்த்தனை ஆகுறது, இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ராகு பகவான் சார பயிற்சி அப்படின்னு போது ராகு பகவான் பிற மதங்களை குறிப்பவர். இவரு கரெக்டா இந்த நேரத்துல இந்த வக்கர பயிற்சி காலத்துல ஒரு சேட் ஃபிகரே செட் ஆகி ஒரு இருபத்தி மூணு வயசு அந்த பொண்ணு இவரைத்தான் கட்டினா கட்டுவேன், இல்லைனாக்கா நான் வந்து சாவேன், தீ குளிச்சு சாவேன் அப்படின்ற மாதிரி வீட்டுல எல்லாத்தையும் போட்டு மிரட்டி வேற வழி இல்லாத அவங்க அப்பங்காரன் வந்து இவரை கைத்தாங்களா கூரை மலை ஏற்றி கொண்டு போய் மாப்பிள்ளை ஆக்கி விட்டு நல்ல ஒரு வெண்ணெய் கட்டி கெட்டி தயிரான ஒரு சேட் ஃபிகரை நம்ம கரிபால்ட்டிக்கு கிடைச்சிருச்சு. இதுதான் காதல். ஆனா அந்த காதலை மிஞ்சின, அந்த காதலை வெற்றி பெற செய்த சனி பகவான் வக்கர பெயர்ச்சி காலம், சனி பகவான் ராகு பகவான் நட்சத்திர சார பரிவர்த்தனை யோகம். சோ இந்த மாதிரிலாம் ஆகி இன்னைக்கு வந்து மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளையும் ஆயிட்டாரு, சேட்டுக்கு வட்டி கடை ஓனராகவும் ஆயிட்டாரு. இன்னொரு பொண்ணு பாத்தீங்க அப்படின்னாக்கா இருபது வயசு, டூ வீலர்ல போயிட்டு இருக்காங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டு தான் அவங்க கூட படிக்கிற ஒரு பொண்ணு, பிஇ தேர்ட் இயர். சடன் ஒரு ஆக்சிடென்ட், அதுல கூட வந்த பொண்ணு வந்து அவுட்டு, ஸ்பாட் டெட். ஓடிட்டு போன இவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரெயின் டெட், மூளை சாவு அடைந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு அப்படியே கிடக்குறாங்க. இந்த ஆக்சிடென்ட் நடந்தது ஜூன் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை. பத்தொன்பதாம் தேதி சனி வக்கர பலன்கள், வக்கர பயிற்சி. அதுக்கு முன்னாடியே பலன்களை தரணும். இந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆகணும்னு இருந்திருக்கு, ஒரு பொண்ணு வந்து டிக்கெட் வாங்கணும்னு இருக்கு, டிக்கெட் வாங்கிருச்சு. ஆழ்ந்த அனுதாபங்கள். ஆனா இந்த பொண்ணுக்கு வக்கர பயிற்சி ஆன உடனே இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை பாத்தீங்கன்னாக்கா அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட், ஒரு மிராக்கல்.
கோமா ஸ்டேஜ்ல இருந்து ரெக்கவர் ஆயிடுச்சு, பிரெயின் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சனி பகவான் வக்கர பயிற்சியில அது மட்டும் இல்லாத இந்த சனி பகவான் ராகு பகவான் நட்சத்திர சார பரிவர்த்தனையினால ஒரு மெடிக்கல் மிராக்கல் ஏற்பட்டு இந்த பொண்ணு பொழைச்சிருச்சு. இன்னொருத்தர் ஐம்பத்தஞ்சு வயசு, மருந்து மாத்திரை அது இதுன்னு தொலைவிட்டு இருந்தாரு. அலோபதி போனாரு, ஆயுர்வேதா போனாரு, சித்தா போனாரு, யுனானி போனாரு, அக்குபஞ்சர் போனாரு. எதுக்கு போனாலும் வேலைக்கு ஆகல, முட்டி வலியும் போல, முதுகு வலியும் போல, கை கால் திருகு வலியும் போல, தலை வலியும் போல புலம்பிட்டே இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா எந்த வலியுமே கிடையாது. ஒன்லி நான் வந்து ஆயுர்வேதா மட்டும்தான் ஃபாலோ பண்றேன், பிரச்சனையே கிடையாது. காலையிலையும் வாக் போறேன், ஈவினிங்கும் வாக் போறேன் நானு அப்படின்ற மாதிரி நல்லா ஜாலியா தெம்பா இருக்காரு. நல்லா வந்து சுறுசுறுப்பா ரெக்கவர் ஆயிட்டாரு. இப்ப எப்போ இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல சனி பகவான் வக்ரம் அப்படின்னாலே not only சனி பகவான் வக்ரம், பொதுவாகவே கிரகங்கள் வக்ரம் அப்படின்னாலே இவங்க வந்து அளவற்ற நன்மைகளை ஈடு இணையற்ற அற்புதங்களை நிகழ்த்துறதுல இவங்க வந்து ஒரு ஆற்றலோட இருப்பாங்க. ஸோ இந்த நேரத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த பலன் வந்து நிச்சயமா கிடைச்சிரும். எப்படி அங்க நம்ம வெத்து வீட்டு வாடகை வீட்டு புரோக்கரு அவருக்கு எப்படி ஒரு சேட் ஃபிகரே உஷாராச்சு, அந்த மாதிரிதான் ஒரு கரிபால்டிக்கும் ஒரு வெண்ணெய் கட்டி அந்த காம்பினேஷனை நம்ம நினைச்சு பார்க்க முடியுதா பாருங்க. கிரகங்களின் கோச்சார பலன்கள், கிரகங்களின் வலிமைகள், ஆற்றல்கள். இதை தெரியாத வந்து நான் முடிச்சிருவேன், கொன்றுவேன், கைட்டிடுவேன், சாய்ச்சிருவேன், புடுங்கிருவேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னாக்கா ஒன்னும் புடுங்க முடியாது. அவங்க மேல இருந்து நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்களோட இயக்கத்துல நம்ம எல்லாம் வந்து அப்படியே ஆடிட்டு இருக்கிறோம், ஓடிட்டு இருக்கிறோம், நடமாடிட்டு இருக்கிறோம். ஒரு அன்பான வேண்டுகோள், நமது பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க கீழே இருக்க பெல் பட்டன் அமுத்தி தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோக்களை ஒரு உத்வேகத்துடனும் ஒரு ஊக்கத்துடனும் போடுறதுக்கு எங்களுக்கு எங்க டீமுக்கு ஒரு அனுசரணையா இருக்கும். நன்றி. நார்மலா பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வைக்கு வந்து ஒரு பலன்கள் கிடையாது. பலன்கள் கிடையாதுன்னாக்கா சனி பகவான் பார்வை வந்து ஒரு தீய பலன்கள் தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனா இப்போ உங்களுக்கு ஜென்மராசியில கும்பராசியில இருந்த ஒரு மூன்றாம் இடம், மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்றம், தைரியம், வீரியம், காதல், செல்வாபஸ்தானம், ஏழு என்கின்ற கலத்திரஸ்தானம், பத்து என்கின்ற தொழில் ஜீவனஸ்தானம், இதையெல்லாம் பாக்குறதுனால இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல மூணாம் இடமும் முக்கியம், ஏழாம் இடமும் முக்கியம், பத்தாம் இடமும் முக்கியன்றதுனாலதான் இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டு இன்சிடென்ட்ல பாத்தீங்கன்னாக்கா டிக்கெட் வாங்க இருந்த அந்த பொண்ணு வந்து எஸ்கேப் ஆகி எந்திரிச்சு உட்காந்து நடந்தே போச்சு. வெட்டியா சுத்திட்டு இருந்த இந்த வாடகை வீட்டு புரோக்கருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஃபிகர் செட் ஆகி அவர் கல்யாணமும் ஆகி அவரே ஓனரும் ஆயிட்டாரு. கல்யாணமும் ஆச்சு, வேலையும் கிடைச்சது, ஓனராகவும் ஆயாச்சு. ஸோ அந்த மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூணு போர்ட்போலியோவை பாக்குறதுனால ஒரு முக்கியமான ஒரு போர்ட்போலியோ. இன்னொன்னு இதுல எப்படி நோய்கள் குணமாகுது அப்படின்னாக்கா பத்தாம் இடம் வந்து தொழில் ஜீவன ஸ்தானம் மட்டும் இல்லாத கர்மஸ்தானம். ஸோ உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு உகந்த ஸ்தானம். ஸோ அதுவும் கியூர் ஆகணுன்றதுனால அந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்காருக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஏதேதோ ட்ரீட்மெண்ட் மாத்தி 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 எடுத்தோம். கடைசியில வந்து ஒரு ஆயுர்வேதா போய் கரெக்டா செட் ஆகி இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லா அப்படி ஸ்மூத்தா ஓடுது வண்டின்ற. இது போக உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்க குரு பகவான் அவர் வேற உங்களை ஆயுள் ஸ்தானம் என்கின்ற எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற சயன சுக மோட்ச விரயஸ்தானத்தை பாத்துறதுனால உங்களுக்கு எல்லா விதத்துலயுமே இப்ப இந்த கும்பராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஏற்றங்கள், நன்மைகள், நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு நேரமா இது திகழும். ரொம்ப நாளா வீடு வாங்க முடியல, வாசம் வாங்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப நல்லபடியா நடக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கர பயிற்சியில பாத்தீங்கன்னாக்கா மூணு ஏழு பத்து, அதே மாதிரி குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா எட்டு பத்து பன்னெண்டு. சோ சனி பகவானும் குரு பகவானும் இரு வக்கரகதியில இருந்தாலும், குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்தாலும், அவரு வேற பாத்தீங்கன்னா குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனையில் இருக்காங்க. சோ எல்லாமே பிளஸ்ஸான ஒரு இடத்துலதான் இருந்துட்டு இருக்காங்க. இதுல உங்க ராசிநாதன் சனி பகவான் வேற பாத்தீங்கன்னாக்கா வந்து கும்ப ராசியில இருக்கிற மூலத்திரிகோண ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால அவருக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தியில இருக்காரு. அதுல வக்கரம் அப்படின்னும் போது சொல்லவே வேணாம், யோசிக்கவே வேண்டாம், கன்ஃபார்மா நன்மைகள் நடக்கும். இது அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாரு, குரு பகவான் பாக்குறாரு அப்படின்னும் போது சொல்லி வச்ச மாதிரி மண் மனை வீடு பாக்கியம், பொன் பொருள் பாக்கியம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறணும், ஈட்ட பெறணும், அடைய பெறணும், பேங்க் சேவிங்ஸ் உயர பெறணும், வீட்டுக்கு தேவையான பொருட்களுடைய வரவு கூட பெறணும், டூ வீலரை மாத்தி புது டூ வீலர் எடுக்கணும், பழைய காரை மாத்தி புது கார் எடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ரொம்ப நாளா வீடு வாங்க முடியலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா வீடு சொல்லி வச்ச மாதிரி ஒரு வீடோ இல்லை ஒரு பிளாட்டோ கட்டையோ குட்டையோ நெட்டையோ இதோ ஒன்று அமையும். உங்களுக்கு இந்த வாடகை வீட்டு பிரச்சனை வந்து எஸ்கேப் ஆகி சொந்த வீட்டுக்கு போற போற ஒரு பாக்கியம் இந்த நாலரை மாசத்துல நடக்கும். இது எல்லாத்துக்குமே ஏற்ற நேரம். கூடவே படிப்பு மேட்டர்கள் பசங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அபரிதமான ஒரு காலமா இருக்கும். ஒரு கற்பூர மூலையா பசங்க வந்து படிக்கிறது கப்பு கப்புன்னு மூலையில பதியும். நல்ல கோர்ஸ்கள் அமையும், நல்ல யூனிவர்சிட்டி காலேஜ்கள் அமையும், படிச்சுக்கிட்டே உத்தியோகம் பார்க்குற ஒரு ஒரு ஏற்றமான சூழ்நிலையும் அமையும். ஸோ எல்லா விதத்துல பார்த்தாலும் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்னான இடத்துல இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம் இருக்குன்றதுல டவுட்டே கிடையாது, கேரண்டியா சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பெரிய பிளஸ் என்னன்னாக்கா மற்றவங்களுக்குன்னா வந்து சனி பகவான் வந்து சனி பகவான் வேற ராசிக்காரு, அவங்களுக்கு நன்மை பண்ணணும். ஆனா உங்களுக்கு கும்பராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதனே சனி பகவான் ஆகிறதுனால உங்களுக்கு அளவு கடந்த அளப்பரிய எண்ணற்ற நன்மைகளை அவரு கூடுதலா உங்களுக்கு செய்ய வேண்டிய இடத்துல அவர் இருக்காரு. அதை நீங்களும் முறையா பயன்படுத்திக்கோங்க. பொதுவா கும்பராசிக்காரங்களே பெருந்தன்மை வாய்ந்தவர்கள், ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை கண்டு மனசு கஷ்டப்படுறவங்க, நீங்க கஷ்டப்படுறவங்க, உங்களால முடிஞ்ச உதவி அடுத்தவங்க கேட்காமயே செய்யணும்னு நினைக்கிறவங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க. அதே மாதிரி எவ்வளவோ கும்பராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறை குணம் போன்றவர்கள். அதனால உங்களுக்கு வந்து எப்பவுமே நல்லது நடக்கும். இப்போ பர்டிகுலரா இந்த சனி பகவான் வக்கர பயிற்சியில இதனால வரைக்கும் பட்டுக்கிட்டு இருந்த வேதனைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் இழிவுகளுக்கும் இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல இந்த ஜூன் பத்தொன்பதுல இருந்து நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நடைபெறுகின்ற இந்த ஏறக்குறைய இந்த நாலரை மாச நேரத்துல இந்த காலத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னப்பன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். கூடவே உங்களுக்கு ராசியான அதிர்ஷ்ட எண்கள் மூன்று நான்கு ஐந்து ஏழு எட்டு.
தினமும் ஒரு பிடி சாதம் காகத்துக்கு வச்சு வாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு கூட்டும் ஈட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயன். Astro Rajesh Ravinkkaran.